அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்திக ஜெகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள் தான். அதாவது கிரக நிலைகளை வைத்து கோச்சார பலன்கள் தான் எடுத்துக்கணும். உங்கள் சுய ஜாதகங்கள் எக்ஸாக்டாக செக் பண்ணாதான், அதாவது உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை செக் பண்ணும்பொழுது தான் எக்ஸாக்டாக நம்மளால் அதை கணிச்சு சொல்ல முடியும். அதே மாதிரி நிறைய பேருக்கு என்ன கன்ஃபியூஷன் பார்த்தீங்கன்னா, இந்த சந்திராஷ்டமத்துடைய நாட்கள் வந்து பெருசாக பாதிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஆக்சுவலாக பாதிக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. நான் மறுபடியும் சொல்கிறேன், அது பெருசாக பாதிக்காது. எது பாதிக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எட்டாம் பாவத்தோடைய நின்ற உபநட்சத்திரம் எதுவாக இருக்கிறதோ அதுதான் பலிக்கும். சரி, அது எப்படி கண்டுபிடிக்கிறது? உங்கள் டைம் ஃபஸ்ட்டு தப்பாக இருக்கும். நீங்கள் பிறந்த டைம் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டான டைமாக தான் கண்டிப்பாக இருக்கும். அது எக்ஸாக்டான டைமாக இருக்காது. எப்படி பார்த்தாலுமே கிட்டத்தட்ட ஒரு முப்பது செகண்ட்லேருந்து ஒரு நிமிஷம் வரைக்குமே அந்த டிஃப்ரென்ஸ் வரும். ஒரு நிமிஷத்தில் ஒரு உபநட்சத்திரம் மாறிடும். அப்போ உபநட்சத்திரம் மாறிச்சுன்னா பலன்கள் எல்லாமே மாறிடும். அதனால் உங்கள் சுய ஜாதகங்கள் பார்க்கறச்சே தான் எக்ஸாக்டான விஷயமே சொல்ல முடியும். அதற்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த டைம் கரெக்ஷன், இந்த மாதிரி சந்திராஷ்டமங்கள் இதெல்லாம் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அதற்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். செப்டம்பர் பதினோராம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். கடக ராசி கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உண்மையாகவே பொருளாதாரம் சார்ந்த, ஆளுமை சார்ந்த, தொழில் சார்ந்த திரிகோணமாகிய இரண்டு ஆறு பத்து கூடிய பாவகங்கள்ல செயல்படுத்தக்கூடிய நிலைமையில கிட்டத்தட்ட நாலு கிரகங்கள் சேரப்படுது. அதாவது சந்திரன் ராகு இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சேரப்படுது. அதே மாதிரி பத்தாம் இடத்துல பயங்கரமான ஸ்ட்ராங்குன்னு சொல்லுவோம். இந்த மாதிரிலாம் யோக்கியதாம்சம் இருக்கும் பொழுது பெரிய அளவுக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பொதுவாகவே சந்திரன் ராகுடைய இணைவு பத்தாம் இடத்துலையும், சூரியன் சுக்கிரனுடைய இணைவு இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்திலையும் சேரப்படுறது. தொழிலில் நல்ல அபிவிருத்தி, நிறைய பேருக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணங்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட பன்னாட்டு நிறுவனங்கள்ல வேலை கிடைக்கிறது. மாமியாருக்கு சுவாச கோளாறுகள் ஏற்படுவது, உடல்நிலைகளில் அக்கறை தேவை, புதிய வாய்ப்புகள் தேடி வரும். எங்க இருந்தாலும் சரி நீங்க தான் ராஜாவா இருப்பீங்க. புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, பொருளாதார ஏற்றம் ஏற்படுறது, கற்பனை திறன் பிரம்மாண்டமா இருக்கிறது, அபாரமான பேச்சு திறமை, ஆளுமை திறன் கொண்ட ஒரு பார்வை, அது மாதிரி ஒரு பேச்சு, அதன் ரீதியா பல பேரை கவரக்கூடிய வாய்ப்புகள், இது எல்லாமே இருக்க போறது. அப்பா மூலியமா நல்ல விஷயங்கள் நடக்கும், அம்மா மூலியமா நல்ல விஷயங்கள் நடக்கும், பெண்கள் மூலியமா நல்ல விஷயங்கள் நடக்கும். பெண்களுக்கு மன அமைதி, திருப்தி, அருமையான வேலை வாய்ப்புகள் அமையும். வேறு மதம், வேறு பாஷை, வேறு மொழி பேசக்கூடிய நபர்கள் மூலியமாக ஒரு ஆதாயம் உண்டு. அந்த மாதிரி நிறுவனங்கள்ல வேலை புரிவீங்க.
டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல பண வரவு இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி வெளிநாடு சம்மந்தப்பட்ட எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட வியாபாரங்களுக்கெல்லாம் யோகமான காலகட்டங்கள். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்ட மருத்துவம் சார்ந்த தொழில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அபாரமான வளர்ச்சி உண்டு. வெற்றி வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. சரி, முக்கியமான இரண்டு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சந்திரன் செவ்வாயுடைய இணைவு உங்களுக்கு லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்துல இருக்கிறது கண்டிப்பாக ஒரு பெரிய பதவி பிராப்தமாகும் அப்படின்னு சொல்லலாம். பயங்கரமான நல்ல விஷயங்கள் நடக்கும், எதிர்பார்க்கறது இல்லாமல் நடக்கும். நண்பர்கள் மூலியமா பெரிய ஆதாயங்கள் இருக்கிறது, பெரியவங்க மூலியமா ஆதாயங்கள் இருக்கிறது, சகோதரன் சகோதரி வழிகளில் சொந்தங்கள் மூலியமா ஆதாயம் இருக்கிறது. கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு பதவி, ராஜ பதவி பிராப்தம்னு சொல்லுவோம். அது நிச்சயமா கடகராசி கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏற்படுது. இந்த இந்த காலகட்டங்களுக்கு அடிதடி, வம்பு தும்பு, வழக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து நீங்கள் பண்ணும் பொழுது பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி முக்கியமான கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா வியாபாரத்தில் சரியான வியாபாரம், ரியல் எஸ்டேட் வியாபாரம் ரொம்ப ஜோராக இருக்கும். அதே மாதிரி கனரகம் சார்ந்த வியாபாரமா, இந்த இரும்பு சார்ந்த வியாபாரம், இதெல்லாம் ரொம்ப ஜோராக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். விவசாயத்தில் பணம் கொட்டும், அந்த அளவுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லலாம். எல்லா விஷயத்துலையுமே நன்மைகள் கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கிறது. மன நிம்மதி இருக்கும், நல்ல ஒரு பண வரவு இருக்கும், திருப்தி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், தைரியமாக இருக்கும்னு சொல்லலாம். சந்தோஷம் பார்த்தோன்னா நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட், பொருளாதார ஏற்றம் நூற்றுக்கு நூறு பர்சன்ட், பயங்கரமாக இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு வாரமாக உங்களுக்கு இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். மிக முக்கியமாக சொல்லணும்னா புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு பதவி உயர்வு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு மன நிம்மதி தரக்கூடிய நல்ல செய்தி, தகவல், அருமையான ஒரு தொழில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய வாரம். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு வீட்டில் பெரியவங்களோட உடல்நிலைகளில் கவனம் தேவை. புதிய தொழில் வாய்ப்புகள், பார்ட்னர்ஷிப் ஓரியன்ட் பிஸ்னஸ் சிறந்து விளங்கக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. எல்லாமே சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவிருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் உங்களுக்கு பரிபூர்ணமாக உள்ளது.